சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குது, எந்த லொக்கேஷன் இதை மட்டும் சொல்கிறீங்களா?
இது திருவள்ளூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வந்தோம்னா Gandhi Nagar னு ஒரு இது, Gandhi Nagar னு ஒரு ஊர். அது தமிழ்நாடு மீன் விதைப்பண்ணைன்னு பேரில் வச்சுருக்கோம்.
Okay sir. நம்ம பண்ணை இது எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க சார் இங்கே?
இது 30 வருஷமாக இருக்குது.
ஓகே. இல்லை நம்ம என்னென்ன ஃபிஷ்லாம் பண்ணிகிட்ருக்கோம் சார்?
இதில் வந்து கட்லா, ரோகு, புல்கண்டை, சிசி, பொட்லா, ரூப்சடா, ஏரி வவால்னு சொல்லிட்டு, ரூப்சடா வந்து ஏரி வவால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 6 வெரைட்டி இருக்குது.
ஓகே
இது வந்து ஏரியில் வந்து நம்ம மழை பெய்கிற டைமில் ஜூன்லேருந்து ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் நம்மக்கிட்ட மீன் குஞ்சு வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போகிற டைமில் நல்லா ஏரியில் தண்ணி மழை பெஞ்சதுன்னா மீன் குஞ்சு வாங்கிட்டு போவாங்க. மற்றபடி சின்ன குட்டை வெட்டி பண்ணை குட்டை வைக்கிறாங்களா அந்த மாதிரி இருக்கவங்க நம்ம வாங்கி 2000 3000 அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க.
ஓகே சார். நம்ம இப்போ குட்டையில் என்னென்ன மீன் சார் நம்ம இங்கே வச்சுருக்கீங்க?
இப்போ நம்மக்கிட்ட புல்கண்டை, ரூப்சடா, வெறாலு, கட்லா, ரோகு இருக்குது.
ஓகே. இது என்ன சைஸ்லேருந்து நம்ம என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம்?
இப்போ நம்ம ஜூன்லேருந்து எடுத்தோம்னா 2 அங்குலம் 1 அங்குலம் அந்த மாதிரி சைஸ்லேருந்து வரும். அதே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மேலே வந்துச்சுன்னா 2 அங்குலம் 3 அங்குலம் அந்த மாதிரி சைஸில் கிடைக்கும். அந்த டைமில் தான் நல்லா க்ரோத் இருக்கும். இந்த ஜூன் டைமில் விட்டோம்னா ஆடி தான் இதுக்கு நல்ல பருவம். ஆடி டைமில் வந்து நல்லா விட்டோம்னா மீன் கொஞ்சம் வந்து தை மாதம் அந்த டைமில் மீன் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வளர்ச்சி வரும். இதுதான் கரெக்டான பருவம் மீன் குஞ்சு விடுறதுக்கான பருவம். ஆனால் நம்ம கிளைமேட் வந்து மாறி போச்சு. இப்போ மழை பெய்யறது வந்து லேட் ஆகி போச்சு.
ம்
அதனால இப்போ நம்ம எல்லாமே ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் மழை பெய்யறதுனால அந்த டைமில் மீன் குஞ்சு விடுறோம். ஏரிங்களெல்லாம் மீன் குஞ்சு விடுறது வந்து கட்லா, ரோகு, பில்கண்டை எல்லாம் கலந்து காம்போசிட். இது வந்து மெயினாக வந்து காம்போசிட்டிவ் கல்ச்சர். 6 வகையான மீன் குஞ்சுகள் வந்து எல்லாம் கரெக்டாக விட்டு வளர்க்குறது. அது பர்சன்டேஜ் இருக்குது. கட்லா எவ்வளோ விடணும், ரோகு எவ்வளோ விடணும், மிருகால் எவ்வளோ விடணும், புல்கண்டை எவ்வளோ விடணும், அந்த மாதிரி பர்சன்டேஜ் கணக்கில் இப்போ ஒரு 100 ஏக்கரான்னு இருந்துச்சுன்னா 1 லட்சம் மீன் குஞ்சு விடுவாங்க. அது டிவைட் பண்ணி எவ்வளோ எது விடணும்னு அந்த மாதிரி டிவைட் பண்ணுவாங்க. பண்ணைக்குட்டியில் வளர்க்குறது மேக்ஸிமம் ரூப்சடா இதுதான் நல்லா வளர்க்குறது. ரூப்சடா விட்டு வளர்க்கலாம். ஒரு ஏக்கரால வந்து 3000 நம்பர் விட்டு வளர்க்கலாம்.
சரிங்க சார். நம்ம இப்போது ஏரிக்கு மீன் விடுறாங்க. இப்போ ஒரு பர்சன்டேஜ் வச்சு தான் நீங்கள் மீன் விடுறோன்னு சொல்கிறீங்க. அது என்னென்ன பர்சன்டேஜ் எப்படி விடலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா?
இப்போ கட்லா வந்து இப்போ 100 மீன் இருந்ததுன்னு வச்சுக்கலாம், 100 மீன் விடுறோன்னு வச்சுக்கலாம். 30% வந்து கட்லா, 30% ரோகு, 10% மிருகாலு, 10% வந்து பில்கண்டா அந்த மாதிரி ரேஞ்சில் விடுவாங்க. அந்த ஏரியாவை பொறுத்து ஒரு ஏரியில் வந்து பில்லு நிறையா இருந்ததுன்னா பில்லு நிறையா விடுவாங்க. மற்ற இதில் வந்து கழிவுகள் நிறையா வரதா இருந்தால் பொட்டலா அந்த மாதிரி விடுவாங்க. அது ஏரியா பொறுத்து பர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணுறது அது.
ஓகே. நம்ம இப்போ ஒரு ஒரு மீன் வகை சொன்னோம், புல்கண்டை, கட்லா, இது எல்லாமே ஒரு ஒரு வகை சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ அதனோட வளர்ச்சி எப்படி இருக்கும்?
இப்போ இது கரெக்டான ஏரிங்களில் கரெக்டாக வளரணும்னா 6 மாதம் இதனுடைய வளர்ச்சி.
அதனோட
நல்லா இந்த தை மாதம், இந்த ஆடி மாதத்தில் விட்டோம்னா தை மாதம் மாசி மாதத்தில் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் விட்டு நல்லாயிருக்கும். 6 மாதம் 7 மாதம் ஏரியில் நல்லா தீனி இருந்ததுன்னா 6 மாதத்தில் வளர்ச்சி வந்துடும். தீனி இல்லாத மாதிரி இருந்ததுன்னா ஒரு 8 மாதம் ஆகும்.
இப்போது குளத்தை வச்சு வளர்க்குறாங்கன்னு வச்சுங்க, ஒரு குட்டையோ ஒரு குளமோ வச்சு பண்ணுறாங்கன்னா அவங்களோட தேர்வு என்னவா இருக்கலாம் மீன் தேர்வுன்றது?
மீன் தெரு வந்து ஏரி வவ்வால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஏக்கரால் வச்சு வளர்க்குறாங்கன்னா ஏரி வவ்வால் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே
அதுக்கான தீனி வந்து மெயின் ஃபீடு வந்து பக்காவாக கொடுக்கணும். ஃபீடு கொடுத்து தெஃப்ட் இல்லாமல் பார்க்குறது நல்ல லாபம். விவசாயத்தை விட நல்ல லாபம் இது.
ஓகே. இதனோட தீவனம் இது எல்லாமே எப்படிங்க சார்?
தீவனி கடலை புண்ணாக்கு தவிடு தான் மெயின் அது.
ஓகே ஓகே சார்.
மற்றபடி இந்த ஏரி வவ்வால் விட்டோம்னா காய்கறிகள், வேஸ்ட் காய்கறிகள், காலிஃப்ளவர் இலை, கோசி இலை, கேரட்டு, பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறிகள் போட்டு வளர்க்கலாம்.
ம்
இது வந்து நம்ம இது நான்வெஜ் போடலாம். நான்வெஜ் போட்டு நிறைய பேர் லைக் பண்ணுறது இல்லை. அதனால இந்த காய்கறிகள், ரேஷன் அரிசி, கடலை புண்ணாக்கு வேக வச்சு போட்டோம்னா ஒரு 8 மாதத்தில் க்ரோத் எடுக்கலாம்.
ம். ஓகே.
ம்
இந்த நீங்கள் என்ன சொன்னீங்க, இறைச்சி சொன்னீங்களா?
ம்
அதனோட வேஸ்ட்டு நம்ம இப்போது மேக்ஸிமம் பண்ணையில் யூஸ் பண்ணுறாங்க அது.
மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி பயந்து எடுக்கிறது இல்லை அந்த மாதிரி.
Okay sir.
ஆனால் அந்த ஏரி சிக்கன் வேஸ்ட் விட்டோம்னா க்ரோத் நல்லா இருக்கும். 8 மாதம்ன்றது 6 மாதத்துல வளர்ச்சி இருக்கும்,
ம். ஓகே ஓகே சார். மற்றபடி இந்த ஏரிங்களுக்கு விடுறன்றது வளர்ச்சின்றது நார்மலாக அதுக்கு.
நார்மலாக இருக்கும். 6 மாதத்துல வந்து 3/4 கிலோலேருந்து 1 கிலோ 1.5 கிலோ ஆவரேஜாக 750 கிராம்ஸ், ஆவரேஜாக 750 கிராம்ஸ்.
Okay sir. Okay sir. Sir, இப்போ தமிழ்நாட்டில் மீன் வளர்ச்சிக்குன்றது எது லாபகரமானதாக இருக்குதுங்க சார் இப்போதைக்கு இருக்கிற
எனக்கு வளர்ச்சிக்குன்னா எப்படி புரியல எனக்கு கேட்குறது.
இப்போ அதாவது தமிழ்நாட்டில் வந்து மீன் வளர்ப்புக்கு எந்த மீன்கள் வந்து லாபமாக இருக்குது?
ஏரியில் வளர்க்கணும்னா கட்லா, ரோகு, புல்கண்டை, ரூப்சடா இந்த மாதிரி. ரூப்சடா வந்து மேக்ஸிமம் திருட்டு போகிறதுனால நிறைய பேர் விடுறது இல்லை. கட்லா, ரோகு, புல்கண்டை தான் மெயின். மிருகால், இந்த 4 வெரைட்டி நல்லாயிருக்கும்.
ஓகே. அதுக்கடுத்து நம்ம வந்துட்டு இந்த சின்ன ஒரு மீன் பண்ணையில் வளர்க்குறாங்க, இந்த அதாவது பயோடெக் முறையில் வளர்க்குறாங்க, அதை பற்றி எப்படி உங்களுக்கு எதனா ஐடியா இருக்குங்களா? அது எப்படி வளர்ச்சி இருக்குன்னு சொல்லுங்கள் sir.
ஃப்ராங்காக சொல்லாமா? Biotech வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து ஆர்வம் எடுக்க முடியாது.
Okay sir.
அது சர்ப்ளஸாக மணி இருந்தால் தான் பயோடெக். அது Only totally failure model.
Okay.
அது failure model.
Failure மாடல்ன்றீங்களா? Okay.
அது நிறைய பேர் வந்து தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் ஒன்றுமே எடுக்க முடியாமல் அவசரப்பட்டு விட்டு போயிட்டாங்க.
ம். ஓ, பயோடெக்குன்ற மாடல் இப்போ அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது.
யூஸ் பண்ணுறதில்ல. சர்ப்ளஸ் மணி இருந்தால் பண்ணலாம்.
ஓகே
அதை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ப்ராஃபிட் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
okay sir.
90% முடியாது.
ஓகே. அது இல்லாமல் இப்போதைக்கு வந்து தொட்டி மூலயமா வந்து பார்ட்டிஷன் இன்னொன்று, அது இல்லாமல் தொட்டி மூலயமா பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் பயோஃப்ளாக் சிஸ்டம்.
அது மூலயமா வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, தீவனம் போட்டு.
தீவனம் போட்டு அந்த மாதிரிலாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
Okay sir.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்துச்சுன்னா அது ஆக்சிஜன் ப்ராப்ளம் வந்துடும். அந்த டைமில் வந்து மீன் குஞ்சுகளை இறக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு 1/4 கிலோ மேலே வந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஆக்சிஜன் problem வந்துடும்.
Okay okay sir.
அது Density பத்தாது நம்ம தொட்டியில் வளர்க்குறது.
Okay sir. இதுங்களுக்கு இந்த மீன் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, இதுக்கான நோயின்றது ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
நோய் இதுக்கு வர்றது மேக்ஸிமம் வந்து வால் புண்ணுன்னு ஒன்று வரும். அது எந்த டைமில் வரும்னா குளிர்காலத்தில் வரும். டிசம்பர் டைமில் வந்து வால் புண்ணு வரும். இதுக்கு ஒரே ரெமெடி வந்து இது உப்பு மஞ்சள் தூள் தான் ரெமெடி, வேறு எதுவுமே கிடையாது இதுக்கு. அதுதான் போட்டு அப்ளை பண்ணோம்னா அந்த வால் புண்ணு போயிடும்.
இது வந்து குட்டைக்கு லாபம், இது கரெக்டாக இருக்கும்.
லாபம்.
ஏரிக்கு
ஏரிங்களையும் அந்த உள்ள வளர்த்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே
ஏரியில் வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி நம்ம குட்டையில் வளர்ந்தாதான் அந்த மாதிரி வரும்.
ஓகே. ஆ.
டென்சிட்டி ஓவராக இருக்கும், அந்த டைமில் தான் வரும். ஏரியில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்ல, அதனால வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதாவது இப்போ ஒரு குட்டை பண்ணைன்னு சொல்கிற இப்போ ஒருத்தர் புதுசாக ஆரம்பிக்கிறாங்க, அவங்க இந்த சைஸில் இவ்வளோ மீன் விடலாம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு நிறைய.
ம் ஒரு ஏக்கருக்கு வந்து கரெக்டாக 3000 மீன் விடலாம். ஒரு ஏக்கருக்கு 3000 மீன் விடு.
ஒரு ஏக்கருக்கு 3.
அதில் வந்து காம்போசிட் கல்ச்சர் இருந்தால் கட்லா, ரோகு, வவ்வால் அந்த மாதிரி கலந்து விடலாம். இல்லை அதில் அது வந்து வளர்ச்சின்றது ரொம்ப லேட் ஆகும். ஏரி வவ்வாலுன்னா ஃபீட் பண்ணி கரெக்டாக வளர்த்தோம்னா ஒரு 6 மாதம் 8 மாதத்தில் எடுத்துடலாம்.
Okay sir. இப்போ குட்டை பண்ணைன்னு வரும்போது வெரைட்டியாக யூஸ் பண்ண முடியுமா?
யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
குரோத்து கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்.
குவாலிட்டியாக செக் பண்ணிக்கணும். மீன் குஞ்சு எப்படி தரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து சைஸ் வந்து 3 அங்கலம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
Okay sir. Okay sir, நம்ம ஃபார்மில் இருக்கிற அந்த மீனோட வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாமா?
ம் ம்
இப்போது நம்ம இந்த தொட்டியில் என்ன மீன் சார் இருக்குது இங்கே?
ஏரி வவால், ஏரி வவால்
ஏரி வவ்வாலுங்களா? ஓகே ஓகே
போதும் போதும்.
ஓகே. இதனோட சைஸ் என்ன சைஸ் சார் வரும்?
இது வந்து 2 ரூபா சைஸ் காயின் இது.
Okay okay sir. இதனோட ப்ரைஸ் என்னங்க சார் வருது?
இது 2 ரூபா 50 காசு ஒரு பீஸ்.
Okay sir. Okay, இதில் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வரும்.
ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி. இதை விட கம்மியாகவும் இருக்குது, 2 ரூபா சைஸ்லேயும் இருக்குது, 2 ரூபா வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி rate pricing piece.
Okay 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 sir. Okay okay. இது டிரான்ஸ்போர்ட்டேஷன்றது எப்படி சார் பண்ணி தரீங்க?
இப்போ அவங்களே வந்து கஸ்டமரே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
Okay sir.
Otherwise நாங்கள் இப்போ கேரளா, நாகர்கோயில் அப்படின்னா நாங்கள் இங்கேருந்து பஸ்ஸில் போட்டு அனுப்பிச்சிடுவோம், ட்ராவல்ஸில் போட்டு அனுப்புகிறோம்.
ம். Okay sir. Okay sir.
ஆனால் மினிமம் குவான்டிட்டி ஒரு 2000 அப்படின்னா தான். 200 300 எல்லாம் பண்ண முடியாது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதிகமாகிடும். ஒரு 2300 இருந்தாலும் நாங்கள் இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் போட்டு கோயம்பேடுக்கு அனுப்பிச்சு கோயம்பேடுலேருந்து பஸ்ஸில் போட்டுருவோம்.
Okay sir. சொல்லுங்கள்.
அவங்க எந்த ஏரியாவில் அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க. அவங்க
ஓகே சார். மினிமம் குவான்டிட்டியாக நம்ம எவ்வளோ சார் டெலிவரி பண்ணுறோம்?
டெலிவரி பண்ணுறது 2000 மினிமம் இருந்தால் தான் அதனுடைய இது அவங்களுக்கும் இருக்கும், எங்களுக்கும் ஒன்றும் இல்லை, மொத்த எக்ஸ்பென்ஸும் அவங்களுக்கு வந்துடும். அந்த எக்ஸ்பென்ஸை குறைக்கிறதுக்காக ஒரு 2000 இருந்ததுன்னா கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாம் இதாகும், ஈக்குவல் ஆகும்.
Okay sir. Okay sir. Okay, இப்போ நம்ம தொட்டியில் இது வெளியில் கேட்டிருக்கிறதால நம்ம தொட்டிக்கு ஏற்ற மாட்டோம்.
வெளியில் இப்போ யாராவது பார்ட்டி வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் போட்டு வைக்கிறோம்.
ஓகே
வந்தவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எண்ணிக்கை கேட்டாங்கன்னா அந்த எண்ணிக்கை எடுத்துக்கிறோம் நாங்கள்.
ஓகே சார். மற்றபடி நம்ம குட்டையில் தான் டேரெக்டாக வளர்க்குறோம்.
குட்டையில் தான் இருக்கும் எல்லாமே.
Okay sir. Okay okay sir. இதுக்கு அடுத்து என்ன மீன் சார் இருக்குங்க நம்மக்கிட்ட?
கட்லா இருக்குது, ரோகு இருக்குது, எல்லாமே குளத்துல இருக்குது.
ஓகே. இந்த தொட்டியில் என்ன மீன் சார் இருக்குது?
விரால் இருக்குது. அதில் சைஸ் வந்து 5 அங்குலம், 4 5 அங்குலம் இருக்கும்.
ஓகே சார். இதனோட சைஸ் என்ன இருக்குது? Okay sir. Okay. இதுவும் நம்ம கஸ்டமருக்காக தான் நம்ம இங்கே எடுத்து வெளியே.
கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அது ரெக்குயர்மெண்ட்.
Okay okay
மினிமம் 5000 மினிமம் ரெக்குயர்மெண்ட் இது.
okay sir.
5000 கேட்டால் தான் நாங்கள் எடுத்து வந்து வச்சு கொடுப்போம் இதை. ஏன்னா இதை வந்து நம்ம இப்போ மெயின்டைன் பண்ண முடியாது இதை.
Okay sir. ம்.
அதனால் கஸ்டமர் 5000 கேட்டாங்கன்னா அவங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்கி நம்ம கொடுக்குறது விராலை பொறுத்த வரைக்கும். மற்றபடி எதுவுமே ப்ராப்ளம் இது மட்டும் தான்.
ஓகே சார். விரால்ன்றது மேக்ஸிமம் டிமாண்ட் இருக்குது மார்க்கெட்டில்.
மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குது, நல்ல டிமாண்ட்.
ஓகே. இதனோட வளர்ச்சி என்ன சைஸ் வரைக்கும் சார் வளர்ச்சி?
வளர்ச்சின்றது வந்து 10 மாதம் 1 kilo வரும், 10 மாதம் ஆகும்.
Okay sir.
ஏரியில் வாட்டர்லாம் நேச்சுரல் ஃபுட்டு சாப்பிட்றது அது மேக்ஸிமம் ஹண்டிங் ஃபிஷ்ஷு, மீன்களை பிடிச்சி சாப்பிட்டு வளர்றது தான்.
Okay sir. Okay. இதனோட ஓ
இப்போ ஹைப்ரிட் ஒன்று வந்துருக்குது, நம்ம ஃபீட் பண்ணி வளர்க்குறது.
ஓகே
அது அந்த அளவு மார்க்கெட் இல்லை. இது இருக்கிற மாதிரி அந்த மார்க்கெட் அது இல்லை ஹைப்ரிட்.
ஓகே ஓகே. ம். சரிங்க சார்.
எடுத்துட்டியா? நான் போதும். இது வந்து என்னென்னா இப்போ குவான்டிட்டி வந்து நிறைய 1 lakh 2 lakh மீன் குஞ்சு வாங்கினாங்கன்னு வச்சுங்களேன். இங்கேருந்து நம்ம இதில் வாட்டர் ஃபில் பண்ணி மீன் குஞ்சு விட்டு சிலிண்டர் செட் பண்ணுவோம். இதில் oxygen Cylinder set பண்ணி எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணால் போகலாம்.
Okay sir.
சிலிண்டர் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ தூரம்னா போகலாம். அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
Okay sir.
ஒரு 2000 3000 அந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். 10,000 வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு 50,000 1 lakh கேட்டாங்கன்னா இதில் பேக் பண்ணி அனுப்புவோம், இதில் அனுப்புவோம்.
Okay sir. Okay sir. நம்ம தமிழ்நாட்டில் என்ன டிஸ்டன்ஸ் வரைக்கும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரைக்கும் சார் பண்ணியிருக்கீங்க?
இது டுவோர்ட்ஸ் வந்து நாகர்கோவில் வரைக்கும் போகுது.
ஓகே, நாகர்கோவில் வரைக்கும் பண்ணியிருக்கீங்க.
நாகர்கோவில் மேக்ஸிமம் போகிறது வந்து தஞ்சாவூர், இது சாரி திருவண்ணாமலை, செய்யாறு, வந்தவாசி, காஞ்சிபுரம் இந்த மாதிரி இடையில நான் மேக்ஸிமம் போகும். நாகர்கோயிலாம் ரேர் போகிறது.
ம் okay okay sir. Okay sir, நம்மகிட்ட மீன் குஞ்சு எல்லாமே எடுத்திருப்பாங்க. கஸ்டமர்ஸ்ன்றது என்ன ஃபீட்பேக் உங்களுக்கு வருது?
இது வரைக்கும் நல்லா பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஓகே
மெயின் திங் வந்து மீன் வளராத ஒரே காரணம் தீனி இருக்காது ஏரியில், அது ஒரு ப்ராப்ளம். மழை இல்லாமல் போகும். இதுதான் கண்டி, மற்றபடி எந்த இது கிடையாது.
okay sir, okay sir.
Quality வந்து மேக்ஸிமம் நல்லா தான் இருக்கும். மேக்ஸிமம் 90%, 99% குவாலிட்டி இருக்கும்.
ஓகே சார், நம்மளுக்கு வந்து டேரெக்டாக வந்து கஸ்டமர் பை பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் என்ன ஆஃபர் ஏதாச்சும் பண்ணி தரீங்களா எப்படிங்க சார்?
ஆஃபர் மீன்ஸ் என்ன, ப்ரைஸு கம்மியாக குவாலிட்டியாக கொடுக்கணும். ப்ரைஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அது ஆஃபர்ன்றது ஒன்றும் பண்ண முடியாது. இது ஏன்னா Live இல்லை, வேற எதனா கூட ஆஃபர் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே sir. ம்
இது லைவ் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.